India vs Pakistan, Shubman Gill vs Babar Azam. கலக்கப்போவது இந்திய இளவரசரா, பாகிஸ்தான் சூப்பர் ஸ்டாரா? சாம்பியன்ஷிப் டிராபி தொடரில் இந்தியா பாகிஸ்தான் நாளை மோத உள்ள நிலையில் இந்திய கிரிக்கெட் வீரர் shubman gill மீதும் பாகிஸ்தான் வீரர் babar azam மீதும் பெரும் எதிர்பார்ப்பும் எழுந்துள்ளது. சாம்பியன்ஷிப் டிராபி போட்டி பாகிஸ்தான் மற்றும் துபாயில் விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. இதுவரை 3 ஆட்டங்கள் நிறைவடைந்துவிட்ட நிலையில் இந்தியா பாகிஸ்தான் போட்டி துபாயில் நாளை நடைபெற உள்ளது. இந்தியா பாகிஸ்தான் ரசிகர்கள் மட்டுமின்றி உலக கிரிக்கெட் ரசிகர்களையே இந்த போட்டி பார்க்க ஆவலுடன் காத்திருக்கின்றனர். இரு அணி வீரர்களும் தங்களது சிறப்பான ஆட்டத்தின் மூலம் ரசிகர்களுக்கு விருந்து படைக்க ரெடியாக உள்ளனர். இந்திய அணியை பொறுத்தவரை முதல் போட்டியில் வங்கதேசத்தை 6 விக்கெட் வித்தியாசத்தில் பந்தாடியுள்ளது. ஆனால் பாகிஸ்தானின் நிலைதான் பரிதாபமாக உள்ளது. நியூசிலாந்துக்கு எதிராக 60 ரன் வித்தியாசத்தில் மோசமான தோல்வியை தழுவிய பாகிஸ்தான் இந்திய போட்டியில் வெற்றி பெற்றால் தான் அரையிறுதி கனவை நினைத்து பார்க்க முடியும். மாறாக தோல்வியடைந்தால் போட்டியை விட்டு வெளியேறிவிடும். இரு அணிகளிலும் போட்டியை திருப்பக்கூடிய திறன் படைத்த அதிரடி சூரர்களை இருக்கும் நிலையில் இவர்களில் இந்திய கிரிக்கெட்டின் இளவரசர் சுப்மன் கில்லும் பாகிஸ்தான் சூப்பர் ஸ்டார் பாபர் அசாமும் தனித்து நிற்கின்றனர். முதலில் சுப்மன் கில்லை எடுத்துக்கொண்டால் வங்கதேசத்துக்கு எதிரான போட்டியில் சூப்பர் சதம் விளாசி அணியை தனி ஆளாக வெற்றி பெற வைத்துள்ளார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் படுமோசமாக விளையாடிய shubman gill மீது விமர்சன கணைகளும் பாய்ந்தன. ஆனால் சாம்பியன்ஷிப் டிராபியின் முதல் போட்டியிலேயே சதம் விளாசி தான் யார் என்று நிரூபித்துள்ளார் இந்த இளவரசர். ஒரு நாள் போட்டித் தொடர் என்று வந்துவிட்டாலே குஷியாகிவிடும் shubman gill சாம்பியன்ஷிப் டிராபி தொடருக்கு முன்னதாக நடந்த இங்கிலாந்திற்கு எதிரான ஒரு நாள் தொடரில் மட்டும் ஒரு சதம், 2 அரை சதம் என 249 ரன்கள் குவித்து பிரமிக்க வைத்தார். கடைசி 5 ODI போட்டிகளில் 2 சதம், 2 அரை சதம் அடித்து அசத்தியுள்ளார். மொத்தம் 51 போட்டிகளில் விளையாடியுள்ள shubman gill 62.51 ஆவரேஜுடன் 2688 ரன்களும் அடித்துள்ளார். இதில் 8 சதங்களும் 15 அரை சதங்களும் அடங்கும். மறுபக்கம் பாகிஸ்தானின் சூப்பர் ஸ்டார் எப்படி என்று பார்த்தால் உலகின் தலை சிறந்த பேட்ஸ்மேன்களில் ஒருவராக திகழ்ந்து வரும் babar azam விராட் கோலிக்கு நிகராக வைத்து போற்றப்படுகிறார். கிரிக்கெட்டின் ரன் மெஷின் என்று அழைக்கப்படும் babar azam சமீப காலமாக ODI பார்மெண்ட்டுகளில் ரன்கள் அடிக்க திணறி வருகின்றனர். நியூசிலாந்து, தென்னாப்பிரிக்கா, பாகிஸ்தான் முத்தரப்பு தொடரில் 4 போட்டிகள் ஒரே ஒரு அரை சதம் மட்டுமே அடித்திருக்கிறார். ஆனால் சாம்பியன்ஷிப் டிராபியில் நியூசிலாந்துக்கு எதிராக முதல் போட்டியில் 64 ரன்கள் அடித்து ஓரளவு பழைய ஃபார்முக்கு வந்துள்ளார் babar azam. இதில் கலக்கப்போவது யார் என்று பல கேள்விகளும் எழுந்துள்ளது. மொத்தமாக 127 ஒருநாள் போட்டிகளில் 19 சதங்கள், 37 அரை சதங்களுடன் 6083 ரன்கள் குவித்து மலைக்க வைத்துள்ளார். இந்தியாவுக்கு எதிரான போட்டியில் வெற்றி பெற்று சாம்பியன்ஷிப் டிராபியை கனவை பாகிஸ்தான் நினைத்து பார்க்க வேண்டுமானால் பாபர் அசாமின் பேட் களத்தில் பேசுவது மிகவும் முக்கியமானதாகும். shubman gill மற்றும் பாபர் அசாமின் பெரும்பாலுமே இருவரும் பாஸ்ட் மற்றும் ஸ்பின் பவுலிங் என்று இரண்டையும் சிறப்பாக விளையாடுவதுதான். மேலும் இருவருடைய ஷாட்களும் பார்ப்பதற்கு அவ்வளவு அழகாக இருக்கும். நாளை நடக்கும் போட்டியில் கலக்கப்போவது இந்தியாவின் இளவரசரா இல்லை பாகிஸ்தானின் சூப்பர் ஸ்டாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.